இன்னைக்கு அந்த நீலவேணியே எதேச்சியா நம்ம வீட்டுக்கு வந்தா. மேட்டூர் அணையே உடைஞ்சி என் மேல கொட்டின மாதிரி இருந்துச்சுமா. அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊர் உலகம் தப்பா பேசாதே,
பேசாதடா கண்ணா,
தங்கச்சி வாழ்க்கை பாழாயிடாதே, கொள்கை கொள்கைன்னு பேசினா கடைசியில ஒரு புடவைய பார்த்த உடனே கொள்கைய காத்துல பறக்க விட்டுட்டான்னு நாலு பேர் கேவலமா பேச மாட்டாங்களே.
பாழாகாதுடா கண்ணா. பேச மாட்டாங்கடா கண்ணா.
அப்ப எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுமா.
என்னடா கண்ணா, அவளை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அவ்வளவுதானே?
இல்லம்மா, அவளுக்காக நான் இவ்வளவு அலைஞ்சேங்கிற விஷயத்த வெளியில சொல்லிடாத.
ராஜபாண்டி தேவர், ராஜபாண்டி தேவர், வாங்க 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 வாங்க. அம்மா நீலவேணி, வாமா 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 வாமா. என்ன சொக்கு பொடி போட்டம்மா அந்த சாரங்கபாணிக்கு? கட்டிக்கிட்டா ஒன்னதான் கட்டிக்குவேன் அப்படின்னு ஒத்த கால நிக்கிறான்.
ஒத்த கால்ல நிக்கிறாங்களா? கால வலிக்க போகுது, இன்னொரு காலையும் கீழே வச்சிட சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு அக்கறை அம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களை எல்லாம் சுத்தமா.